அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரீசன்ட் டேஸாக நம்மளுடைய சேனலில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய ஒரு உப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அந்த சமயத்திலே நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்ததா வந்து எனக்கு கமெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் கூட நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து உங்களுக்கு வீடியோலையும் கொடுத்துருப்பேன், ஷார்ட்ஸ் வீடியோலையும் வந்து போட்டிருப்பேன். இந்த ரீசன்ட் டேஸாக, அதாவது இப்போ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான். எல்லாருமே வந்துட்டு 10 வருஷமாக என்னால் மீட்கவே முடியாமல் கஷ்டப்பட்ட நகையை இந்த பரிகாரம் செஞ்சு என்னால் மீட்க முடிஞ்சிச்சு, ரொம்ப நன்றின்ட்டு ஏகப்பட்ட சகோதரிகள் வந்துட்டு எனக்கு கமெண்ட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ரீசெண்டாக வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போட்டிருப்பேன். இதன் மூலமாக நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக ஒருவேளை இதெல்லாம் அதற்கேற்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்புகிறேன். உங்களில் யாருக்காவது நகை வந்து அடகு வச்சுருக்கீங்க, இன்னும் மீட்கவே முடியல, பல வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மனவேதனையில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோனுடைய லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது சீக்கிரமாக ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னுட்டு நான் சொன்னால் கூட நீங்கள் நம்ப தேவையில்லை. ஆனால் அதை செஞ்சு பலனடைஞ்ச சகோதரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோனுடைய கமெண்ட் செக்ஷன் வந்து செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்துட்டு அவங்களுடைய அனுபவத்தை வந்துட்டு ஷேர் பண்ணியிருப்பாங்க. தேவைப்படுறவங்க அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய சிறப்பான சேர்க்கைகள் இந்த நாளில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முதல் விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை. கார்த்திகை திங்கள் அப்படின்னாவே சிவபெருமான் வழிபாட்டிற்கு மிக மிக விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். பெரும்பாலான கோயில்களில் இந்த நாளில் சங்காபிஷேகம் கூட வந்து நடைபெறும். அதுவும் இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நிறைவு திங்கட்கிழமை, அதாவது கடைசி திங்கட்கிழமை. அதனால ரொம்ப விசேஷமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வார வாரம் கார்த்திகை திங்களன்று ஏற்ற வேண்டிய தீபம் குறித்து தனி பதிவுகள் வந்து கொடுத்துருந்தேன். அந்த வீடியோக்கள் பார்த்துட்டு அதில் சொல்லியிருக்கிற தீபத்தை நீங்கள் இன்னைக்கு ஏற்றுனீங்கனாலும் சரி, நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் இன்று காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து 21 அரிசியும் ஒரு குறிப்பிட்ட இலையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அது செய்வதன் மூலமாக நம்மளுடைய பண கஷ்டமும் நீங்கும். மேலும் நீண்ட நாளாக நிறைவேறாத விருப்பங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து உடனே நிறைவேறும். இப்போ இந்த வீடியோக்களுடைய லிங்கெல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். காலையில் போட்ட பதிவில் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வந்து நிறைய சிறப்பு இருக்குது. அதில் ஒரு சிறப்பை வந்து நான் மதியம் சொல்கிறேன், இந்த வீடியோவில் சொன்னால் லென்த்தாக போகும்னு சொல்லியிருந்தேன். ஏற்கனவே 2 சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி கொண்ட 369 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து இன்றைக்கி ஓப்பன் ஆகி இருக்குது.
நினச்சதெல்லாம் வந்து நடத்தி தரக்கூடிய அற்புதமான நம்பர் இது, யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் என்ன மதிய வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இன்று பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய அந்த 24ங்கிற எண் நமக்கு 2 முறை வந்துட்டு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருடமும் 24வது வருடம். இன்று தேதின்னு பார்க்கும்போது கார்த்திகை மாதத்தின் 24ஆம் தேதி. இந்த 24 24 அப்படிங்கிற சேர்க்கை பார்த்தீங்கன்னா அபரிமிதமான பண வரவை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரே நாள்லேயே நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடிய 369 போர்ட்டலும் இருக்குது. அதே போல் 24 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குது. மேலும் இது கார்த்திகை மாதத்தின் கடைசி திங்கட்கிழமையாகவும் இருக்குது. எப்போதுமே முதல் மற்றும் கடைசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷந்தாங்க. அதனால இந்த நாளை வந்துட்டு யாருமே தவற விடாதீங்க. இப்போ இந்த பதிவில் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதாவது பணவசியம் ஏற்படுவதற்கும், இப்போ கணவன் மனைவிக்கு இடையே வந்து ஒரு நல்ல ஒற்றுமை இல்லை, சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்குது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவும் இந்த 24 நம்பரை வச்சு சொல்ல போகிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் இது குறித்து நான் 2 பதிவுகள் போட்டு ரெண்டுமே வந்து நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு பலன் கொடுத்துருந்ததுங்க. அதனால் அதே பதிவே இந்த முறையும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த மெத்தடை செய்கிறதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இது வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பச்சை நிறம் எடுத்துக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அல்லது குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் நடைபெறணும், காதல் வந்து கை கூடணும், இந்த மாதிரி வேற ஏதாவது கோரிக்கை இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் ரெட் கலர் வந்து பயன்படுத்துங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, முதல்ல பணவரவிற்கான இந்த பரிகாரத்தை வந்து சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இப்போ பெரிய பிரச்சனைன்னு பார்க்கும்போது இந்த பண கஷ்டம் தான். அது நீங்குவதற்கான மெத்தட் வந்து சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பச்சை கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை எடுத்துக்கோங்க. இது கூட நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய பவுடர் தான். பவுடர் அப்படின்னா நம்ம முகத்துக்கு போடுறோம் இல்லையா, அந்த பவுடர் தான். அது என்னடா பவுடரை வச்சு அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி யோசிக்கப்பீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்க போது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சிம்பிளாக இருக்கக்கூடிய பரிகாரங்கள் தான் சொல்லுவேன். அதனால தான் இந்த இதுக்கு வந்து பவுடர் வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 2 பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார்ட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக ஒரு சூடு வந்து பரவும். இதை வந்து உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்திக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்னைக்கு சுக்கரனுக்கு உரிய 24ங்கிற எண் சேர்க்கை இருக்கிறதுனால இந்த இடத்துல தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். முதல்ல இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பவுடர், அதாவது முகத்துக்கு போடுற அந்த பவுடர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த பிராண்டாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்துட்டு லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க.
இதுக்குள்ள ஒரு ட்ரையாங்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது முக்கோணம் வந்து போட்டுக்கோங்க. இந்த முக்கோணமானது பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த முக்கோணம் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த முக்கோணத்தினுடைய அந்த 3 கார்னர்லையும் அந்த கூர்மையான பகுதியிலையும் 24 24 24 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக அந்த முக்கோணத்துக்கு உள்ள முக்கோணத்துக்குள்ள காலி பிளேஸ் இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு 369 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. கீழே வந்து மணி அல்லது பணம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எழுதிக்கோங்க. இவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ மேலே இன்னும் கொஞ்சம் பவுடர் எடுத்து நீங்கள் அப்படியே தூவி விட்டுருங்க. அடுத்தது பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறதுனால 1 ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த காசை எடுத்துட்டு இப்போ இதுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே உங்களுடைய இடது கையில் இருக்கும். வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களை தேடி பணம் வர மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். இப்படி கற்பனை பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா I am a money magnet அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா I have a lots of money அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், பணம் என்னிடம் நிறைய இருக்கிறது, நிறைய சேருகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மணி சம்மந்தப்பட்ட பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ் வந்து நீங்கள் சொல்லுங்கள். நல்ல எனர்ஜி ஊட்டப்பட்ட பிறகு இந்த காசை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி போட்டு வச்சுருக்கிற அந்த டப்பாக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. நல்லா ஆழமாக தோண்டி அதுக்குள்ளே வந்து போட்டு மேலே அரிசியை வச்சு மூடி வச்சுருங்க. அரிசிக்குள்ளே காசு இருக்கிறதே வந்து நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து தரும். இந்த சிம்பிள் வந்து அப்படியே இருக்கட்டும். நாள் முழுவதும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஒரு முறை இதை வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கானது. இதையும் வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல தான் வந்துட்டு பண்ணணும். இப்போ நீங்கள் செய்யும்போது இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஹார்டின் சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது இதயம் போன்ற அமைப்பு இருக்கும் இல்லையா, லவ் அப்படிங்கிறதுனுடைய குறியீடு, அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல சுக்கரமேட்டு பகுதியில் வந்து போடணும். இது போடுறதுக்கு முன்னாடியே நான் முன்ன சொன்ன மாதிரியே கொஞ்சம் பவுடர் அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு ஹார்டின் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்குள்ளே வந்துட்டு 24 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே உங்களுடைய பெயரையும் உங்களுடைய கணவருடைய பெயரையும் இங்கிலீஷ் அல்லது தமிழ் ஏதாவது ஒரு மொழியில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கேபிட்டலில் வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு கண்களை மூடி உங்கள் கணவர் உங்ககிட்ட ரொம்ப பிரியமாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியும் கற்பனை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் பவுடர் வந்து போட்டுக்கோங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. எல்லாருமே இதை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்தது கிடைத்தே தீரும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.